Hello all. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பதி போயிருந்தோம் இல்லையா? அதோட கன்டினியூவேஷன் வீடியோ தாங்க. ஸோ நம்ம காரை பார்க் பண்ணிட்டு நேரா எங்கே போனோம்னா, ஹேர் ஆஃபர் பண்ணுற இடத்துக்கு போயிட்டு, பெரியம்மா வந்து ஃபுல்லா மொட்டை அடிச்சுட்டாங்க. நான் வந்து காணிக்கை முடி குடுத்தேங்க. குடுத்துட்டு அங்கேயே நம்ம குளிச்சுட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு ட்ரெஸ் அப் பண்ணிட்டு, அங்கே லக்கேஜ் வச்சுட்டு, நம்ம நேரா ஃப்ரீ தர்ஷன் கவுண்டர் தாங்க போயிட்டோம். ஸோ அங்கே போனோனே நம்மள ஒரு 6:30 to 9 morning 9:30 வரைக்கும் ஒரு குடோன்ல வச்சிருந்தாங்கங்க. அங்க வந்து நம்மளுக்கு ரவா கிச்சடி குடுத்துருந்தாங்க. அப்புறம் பால் குடுத்துருந்தாங்க. சாம்பார் சாதம் எல்லாமே அங்கேயே குடுத்துருந்தாங்க. சாப்பிட்டோம். 9:30க்கா வந்து ரிலீஸ் பண்ணாங்கங்க. ரிலீஸ் பண்ணிட்டு வேகமா ரஷ் அப் ஆகி நானு, என் ஹஸ்பண்ட், பெரியம்மா எல்லாருமே ஓடிட்டோம். ஓடுனோனே ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு கவுண்டர் நம்பரு பிளஸ் நம்மளோட வந்து டோக்கன் நம்பர் குடுத்தாங்க. அத நம்ம எடுத்துட்டு நேரா ஃபோன்லாம் சப்மிட் பண்ணணும்னா வச்சிருந்தா ஃபோன்லாம் சப்மிட் பண்ணணும். நம்ம வந்து கார்லயே ஃபோன வச்சுட்டு வந்துட்டோம். ஸோ நம்மகிட்ட ஃபோன் இல்ல. நான் அதனால இந்த கவுண்டர்ல இருந்த எதையுமே நான் கேப்சர் பண்ணல. வந்த பிறகு வந்து நமக்கு 8த் கவுண்டர் குடுத்துருந்தாங்க. அங்க போயிட்டோம். அங்க போனோனே அங்க ஃபுட்லாம் நான் நேரா வந்து கவுண்டர் ஓப்பன் பண்ணுவாங்க இல்லையா? அந்த இடத்துல போய் நேரா உட்காந்துட்டேன். ஸோ ஃபுட்டு கிட்டு எதுவுமே என்னால வாங்க முடியல. பெரியம்மா அதனால என்ன சொன்னாங்கன்னா, "சரி நாங்க 3 பேரும் வெளியில இருக்கிறோம். நாங்க ஃபுட் வாங்கி தரோம். நீ இங்கேயே இருங்க. நம்ம விடுற நேரத்துக்கு நம்ம எல்லாம் ஒண்ணாயிடலாம்." அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க வாங்கி குடுத்தாங்க. ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் சென்று மைக்ல அனௌன்ஸ் பண்றாங்க. அதாவது நாளைக்கு காலையில 7:30 மணிக்கு தாங்க உங்களுக்கு தர்ஷன் டைமு. வெளில போறவங்கலாம் வெளில போய்க்கலாம். ஒரு 2 ஹார்ஸ் முன்னாடி வந்தா போதும். அப்புறம் வந்து இங்கேயே ஸ்நாக்ஸ்லாம் விக்கிறோம். வேணும்னா வாங்கிக்கலாம் அப்படிலாம் மென்ஷன் பண்றாங்க. அவங்க சொன்ன லாங்குவேஜ் எனக்கு புரியல. பட் அங்க வச்சிருந்த டிவில வந்து எல்லாமே டெலிகாஸ்ட் ஆச்சுங்க. தமிழ்ல தான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அத பார்த்த பிறகு எங்களுக்கு ஐடியா புரிஞ்சோனே என் ஹஸ்பண்ட் சொன்னாரு, "சரி வா நம்ம சேனலுக்காக நம்ம போய் வீடியோ எடுக்கலாம்னு" சொன்னாரு. ஸோ அதுதாங்க உங்களுக்கு கேப்சர் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப கார்ல இருந்து நம்ம மொபைல் எடுத்துட்டு நம்ம வந்துட்டுருக்கோம். இந்த மாரி பஸ் தெரியுதுங்க பார்த்தீங்களா? இந்த ஜீப்ல போறத அவாய்ட் பண்ணீங்கன்னா, பர் ஹெட்டுக்கு 100 ரூபீஸ் வாங்குறாங்க. இந்த மாரி ஆரஞ்சு கலர் பஸ்லாம் ஃப்ரீ பஸ்ஸாம். எங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க. அது மாரி பத்மநாப நிலையம் இதெல்லாம் வந்து ஃப்ரீயா உங்களுக்கு லாக்கர்ஸு, ஸ்டேயிங் இடம்லாம் இருக்கு. ஸோ நீங்க முடிஞ்ச அளவுக்கு அமௌண்ட்ட வேஸ்ட் பண்ணாம இந்த மாரி தங்குற இடத்த யூஸ் பண்ணிக்கோங்க. தென் கடை ஃபுல்லாங்க இந்த லாஸ்ட்லேருந்து அந்த கடைசி வரைக்கும் கடை தான். நாங்க கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணோம். ஏன்னா டைம் இருக்கு அப்படின்றனால பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். நாங்க வந்து டோக்கன் குடுத்துட்டு வரப்ப அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நைட்டு 10 பிஎம்க்குள்ள வந்துடுங்க. அதுக்கு மேல வந்தா அலோட் கிடையாது. அப்படின்ற மாரி சொல்லியிருந்தாரு. சரி நாங்க வந்தது ஒரு 4:00 போல வெளில வந்தோங்க. ஸோ அந்த டைம்ல கேப்சர் பண்ணதெல்லாம் எடுத்திருக்கேன். ஸோ கம்பல் வந்து நான் ஒரே ஒரு கம்பல் வாங்கினேன். இந்த கம்பலு. ஸோ என் ஹஸ்பண்ட் வாங்கி குடுத்தாரு. ஆக்சுவலி இதே மாரி கம்பல் நான் வச்சிருக்கேங்க. ஸோ நான் அத தான் எடுத்துட்டு வந்திருப்பேன். அவரு அத நோட்டீஸ் பண்ணல போல. ஸோ வாங்கி குடுத்தாரு வாங்கிக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க இதெல்லாமே வந்து அந்த இடமே ரொம்ப அழகா இருந்துச்சுங்க. இந்த பர்ட்டிகுலர் பிளேஸ் வந்து எங்க இருக்குன்னு அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஆ இருங்க காட்டியிருப்பேன். இதுலயே நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஸோ இந்த சாமியோட ஸ்டில் எங்க இருக்குன்னா, இந்த பெரிய பெருமாள் இருப்பார் இல்லையா? அந்த இது அதுக்கு ஆப்போசிட்ங்க. இந்த சைட்ல பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த அது என்ன ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குங்க. அதுக்கு ஆப்போசிட்ல அப்படியே இருக்கும். ஸோ இதுலயே உங்களுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு காட்டியிருப்பேன்னு நெனைக்கிறேன், எந்த இடம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சாமி வந்து ரொம்ப அழகா இருப்பாங்கங்க. இதோ அந்த எலக்ட்ரிக் ஹவுஸ் இருக்கு பாருங்க, அதுக்கு ஆப்போசிட்ல. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த பெரிய பெருமாள கேப்சர் பண்ணலான்னு வந்திருந்தோம். ஸோ இவரு வந்து ரொம்ப பிரம்மாண்டங்க. இவர்கிட்ட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு தான் அங்க அவ்ளோ கூட்டம். பட் நான் வந்து ஒரு சைட்ல நின்னு எப்படி என்னால கேப்சர் பண்ண முடியுமோ, அந்த அளவுக்கு நான் கேப்சர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரியுதான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் எடுத்திருக்கேன். ஸோ நேரா எடுக்க முடியலங்க. ஏன்னா அவ்ளோ பேர் அங்க செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால நான் சைட்லருந்து உங்களுக்கு நான் கவர் பண்ணியிருக்கேன். என் ஹஸ்பண்ட் என்ன சொன்னாருன்னா, "சரி இங்கேயே டைம் ஆகுது. வா நம்ம போய் அந்த கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸ்ல வந்து நம்ம வந்து வீடியோ எடுக்கணும்." அப்படின்னு சொல்லி சொன்னதால, இந்த பஸ்ல தாங்க வந்திருந்தோம். பஸ் எவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கு பாருங்களேன். ஸோ நம்ம வந்து பஸ்ல வந்திருந்தோம். பஸ்ல வந்தோனே நம்மளுக்கு அந்த ஒரு இடத்துல இறக்கி விட்டாங்கங்க. அந்த இடத்துலருந்து பார்த்தா கோயில் எங்க இருக்குன்னே நம்மளுக்கு தெரியல. ஆனா அவரு கொண்டு வந்து இறக்கி விட்டது வந்து டோக்கன் கவுண்டருக்கு போற இடத்துக்கு இறக்கி விட்டாருங்க. நம்மளுக்கு எந்த இடத்துல நிக்கிறோம்னு தெரியலங்க. அதுக்கப்புறமா நாங்க ஒரு ஜீப் தாங்க குடுத்து வந்தோம். உங்களுக்கு சொல்றேன் நானே விவரம் தெரியாம ஜீப்ல ரூ. 100 குடுத்து தாங்க வந்தோம். வந்த பிறகு பார்த்தீங்கன்னா, அவரு வந்து நம்மள கரெக்ட்டா அந்த கோயிலோட வாசல்ல இறக்கி விட்டுட்டாருங்க. ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப ரஷ் ஆயி போக தெரியாதுன்னா நீங்க ஜீப் யூஸ் பண்ணுங்க. பட் பர் ஹெட்டுக்கு 100 வாங்கிடுறாங்கங்க எப்படியும். 50 ஆச்சு ரூ. 50வாச்சும் வாங்கிடுறாங்க எப்படியும். ஸோ இவங்க வந்து கோயில் கிட்ட நேரா விட்டுட்டாங்க. நான் வந்து நெறையா வீடியோஸ் பார்த்துருக்கேங்க. நம்ப இப்ப திருப்பதி வந்தது வந்து அன்பிளான்ட் உங்களுக்கே தெரியும் இல்லையா? நம்ம பிளான் பண்ணி வரல. திடீர்னு பெரியம்மா கூப்பிட்டாங்க. அதனால வந்தோம். பட் அதுக்கு முன்னாடி நானும் என் ஹஸ்பண்டும் திருப்பதிலாம் வந்தப்ப நெறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். அந்த வீடியோஸ் பார்த்தப்ப ஃபர்ஸ்ட்டு வந்து வராக சுவாமி அவர பார்த்துட்டு, அதுக்கப்புறம் தான் பெருமாள பார்க்கணுன்ற மாரியே மென்ஷன் ஆயிருக்கும். ஸோ அதனால நம்ம வந்து வராகசாமிய வந்து பார்க்க வந்தாச்சு. கியூவும் கொஞ்சம் கம்மியா இருந்ததுங்க. ரொம்பவும் கியூ இல்ல. சரி நம்ம அதனால நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு அந்த தீர்த்த குளம் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்க. அந்த பேரிகார்ட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. பட் நான் அது உங்களுக்கு ஃபோன்லாம் உள்ள அலவுட் இல்லங்க. அதனால நான் வந்து வெளி பக்கமா எடுத்திருக்கேன். ஸோ வராகசாமிய கும்பிட்றதுக்கு லைன் கொஞ்சம் கம்மியா தாங்க இருந்தது. ஸோ அதனால நம்ம போயாச்சு. போயிட்டு சாமி பார்த்தேங்க. அந்த சாமிய பார்த்துட்டு ரிட்டர்ன் வரப்ப பின்பக்கமா வரணும். திரும்பி நான் வாக்கிலேயே வரணும்னு சொல்லுவாங்க. ஸோ, அதனால நம்ம பார்த்துட்டு வச்சுக்கோ சாமியுமே எப்படி இருப்பாங்க அப்படின்றத வந்து நீங்க வெளியிலயே ஒரு பெரிய ஃபோட்டோஸ் ஒண்ணு வச்சிருப்பாங்கங்க. அதுல பார்த்துக்கோங்க. எந்தெந்த சாமி பெருமாள் எங்க இருக்காங்க, அம்மன் தாயார் எங்க இருக்காங்க, எல்லாமே அந்த வராக சாமியோட பெரிய ஃபோட்டோல பார்த்துக்கோங்க. பார்த்த பிறகு வெளியில வரோங்க. வந்தோனே பெருமாள் ஊர்வலத்துல வராருங்க. ஒண்ணுமே புரியலங்க எங்களுக்கு. இங்க பாருங்க அந்த ஊர்வலத்துல போறாரா? எனக்கு ஒரு நிமிஷம் வீடியோ எடுக்கணும்னே தோணல. அப்புறம் எல்லாரும் பார்த்தா ஃபோன்ல வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்களா, சரி வீடியோ எடுக்கலாம் போலன்னு சொல்லிட்டு, அப்புறமேட்டு வந்து எடுத்த வீடியோ தாங்க. இந்த வீடியோ வந்து நம்ம வரப்பயே சாமி நம்மள கிராஸ் பண்ணிட்டாங்க. அதனால பக்கத்துல இருந்த ஒரு அண்ணன் கிட்ட குடுத்து நம்ம எடுக்க சொன்ன வீடியோ. கரெக்ட்டா நான் வந்து இப்படி சாமி போதேன்னு நெனச்சு நிக்கிறேங்க. நின்ன உடனே சாமியே நின்னுடுச்சுங்க. அதுக்கப்புறமா ஒரு அண்ணன் கிட்ட குடுத்தப்ப அவர் அவர் சைட்லருந்து எடுத்தாரு. நான் வந்து இந்த சைட்ல இருக்கேங்க. இப்ப ஃபோன் கை மாறுனத வச்சே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவரு பார்த்தா ஃபேஸ் கவர் பண்ற மாரி இருக்கு. நான் நின்ன இடத்துலருந்து பார்த்தா சைடு போஸ் தெரியுதுங்க. ஸோ அவ்ளோ சந்தோஷமான ஒரு தருணங்க. அதுக்கும் இல்லாம நம்மகிட்ட ஆர்த்தி வேற எடுத்துட்டு வராங்கங்க. நான் ஆர்த்திலாம் தொட்டு கும்பிட்டேன். எனக்கு என்ன நடக்குதுன்னே புரியலங்க. ஏன்னா நம்ம எதர்ச்சியா இங்க வந்தோம். என்ன தாண்டி தான் ஆர்த்தி தட்டே கோயிலுக்குள்ள போச்சு. அதுக்கப்புறம் யானைய பார்த்தோங்க. சாமிய தேர் கொண்டு போறப்ப யானை ஃப்ரண்ட்ல போறாங்க பாருங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. என்னால ரொம்ப ஜூம் பண்ண முடியல. எல்லாருமே வீடியோ எடுத்ததால தாங்க நான் வீடியோ எடுத்தேன். ஸோ வீடியோ எடுக்கலாம் போல அப்படின்னு நெனச்சிட்டு தாங்க வீடியோ எடுத்தேன். பட் இந்த வீடியோ எடுக்கணுமா, எடுக்கக்கூடாதான்ற விஷயம் எனக்கு தெரியலங்க. ஏன்னா நான் எடுத்த மாரி நீங்க யாருனா எடுத்து உங்க ஃபோன வாங்கிக்க போறாங்க. எனக்கு பர்சனலா தெரியல. எல்லாரும் எடுத்ததால நான் எடுத்தேங்க. இப்ப இந்த வீடியோல பார்த்தாலே தெரியும் நெறைய பேர் வீடியோ எடுத்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் யானைய வந்து ஒழுங்கா கேப்சர் பண்ண முடியல இல்லையா? அதனால என் ஹஸ்பண்ட் ஃப்ரண்ட்ல வந்துட்டு யானைய கேப்சர் பண்ணி குடுத்தாங்க. கோயில் செம்ம கூட்டங்க. இதெல்லாம் சாமி பார்த்துட்டு வெளில வந்த கூட்டம். சாமி பார்க்கறதுக்கு உள்ள இருக்கிற கூட்டம் அவ்ளோ இருக்குங்க. பரதநாட்டியம்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் திருமலா திருப்பதியோட ஓவர் வியூ. பொழுதே போயிடுச்சுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அங்கங்க லைட் போட்டிருப்பாங்க. சரி நம்ம வந்து குடோனுக்கு போயிடலாம். இதுவரைக்கும் நம்ம கேப்சர் பண்ணதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க கொஞ்சம் ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துக்கிட்டோம். நானும் என் ஹஸ்பண்டும் வருஷம் வருஷம் திருப்பதி வந்துட்டு இருப்போங்க. நான் ஈவன் அவர கல்யாணம் பண்ணதே நான் வந்து திருப்பதியில வேண்டி அவருக்காக கால்நடையா நடந்து தாங்க அவர கல்யாணமே பண்ணேன். ஸோ நம்ம தர்ஷன் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ அந்த தர்ஷன் டைம்ல என்ன நடந்துச்சு? ஒரு பெரிய கதைங்க. நம்ம எல்லாம் முடிச்சுட்டு 7:30க்கே போயிட்டோங்க. நம்ம ஈவினிங் 7:30க்கே உள்ள போயிட்டோம். பட் என்ன ஆயிடுச்சுன்னா, கவுண்டர் நம்பர் 8 விட்டுட்டாங்கங்க. அதுக்குள்ளயே விட்டுட்டாங்க. நம்மகிட்ட ஃபோன் வந்து நம்ம கார்ல மறுபடியும் வச்சுட்டோம். பெரியம்மா கிட்ட யார்ட்டயும் ஃபோன் இல்ல. என் பேக் வந்து பெரியம்மா கிட்ட இருக்குது. என்கிட்ட ஆதார் கார்டு கூட இல்ல. என்ன பண்றதுன்னே ஒண்ணுமே புரியல. அப்புறம் ஒரு போலீஸ் கிட்ட கேட்டோம். அவர் சொன்னாரு, "ஆதார் தேவையில்ல. நீங்க போங்க. கவுண்டர் நம்பர் 9ல வெயிட் பண்ணுங்க. ஒரு 1/2 அன் ஹவர் டிலேல தான் சாமிய வந்து பார்ப்பீங்க. ஸோ வெளியில அவங்கள பார்த்துக்கோங்க" அப்படின்னு. ஸோ அதனால நாங்க போறப்பலாம் எங்க பெரியம்மா இருக்காங்களா, பெரியப்பா இருக்காங்களா, ஜெய் இருக்காங்களா பார்த்துட்டே போனோங்க. சாமி கும்பிட்டு லட்டு வாங்குற இடத்துல எப்படியா வெயிட் பண்றாங்களா பார்த்தா அங்கேயும் அவங்க இல்ல. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் சொன்னாரு, "சரி லக்கேஜ் வச்சிருந்த இடத்துல தான் அவங்க கண்டிப்பா வெயிட் பண்ணுவாங்க லக்கேஜ் எடுக்கிறதுக்கு" அப்படின்னு சொல்லிட்டு லக்கேஜ் வைக்கிற இடத்துக்கு வந்தோங்க. அங்கேயும் அவங்க இல்ல. என்னன்னா, நம்ம கிட்ட லக்கேஜ் சாவி நம்ம கிட்ட தாங்க அந்த சாவி நம்ம கிட்ட இருக்கு. கார் சாவி நம்ம கிட்ட தான் இருக்கு. நம்ம பேக்லாம் அவங்க கிட்ட இருக்கு. அதுக்கப்புறமா நம்ம வந்து கார் கிட்ட வந்தா, கார் கிட்ட தாங்க எல்லாரும் இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து வந்துட்டோம். ஆ வரப்ப வந்து இந்த ஸ்டெப்ஸ் இந்த நைட் வியூ உங்களுக்கு நான் எடுத்திருந்தேன். இன்னொன்னு நம்ம ரோட்ல போறப்ப அந்த திருமலா திருப்பதியோட சிம்பல் வந்து எட்டக்க போயிட்டே இருக்குங்க. வரப்ப கிட்டக்க வந்துட்டே இருந்தது. போறப்ப எட்டக்க போயிட்டே இருந்தது. ஸோ யாருமே சாப்பிடவே இல்லைங்களா? அதனால கொஞ்ச நேரம் சென்று ஒரு ஹோட்டல்ல சாப்பிடறதுக்காக நிறுத்துனோம்.
சாய் கிருஷ்ணா ரெசிடென்சி இங்க தான் நிறுத்தணும். முடிஞ்சிருச்சு. பட் இருந்தாலும் இந்த நம்மளுக்கு வந்தப்ப தோசை அந்த மாரி கோபி மஞ்சூரியன் அந்த மாரி ஐட்டம் தான் இருந்தது. நூடுல்ஸ் அதுதான் இருந்தது. ஸோ அத வந்து சாப்பிட்டோம். நல்ல டேஸ்ட்டுங்க. ஸோ சாப்பிட்டுட்டு நாங்க ரிட்டர்ன் வந்துட்டோம். பாண்டிக்கு வந்துட்டோம். நல்லபடியா தரிசனம் பண்ணுங்க. சாமி அவ்ளோ நேரம் பார்த்தேன். எனக்கு இந்த மாரி நான் ஒரு தரிசனம் பார்த்ததே இல்லங்க. அவ்ளோ ஃப்ரீயா பார்த்தேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா புடிச்சிருக்கும்னு நெனைக்கிறேன். Thanks for வாட்சிங் காய்ஸ். மறக்காம பாண்டி எம்ஜே கப்பிள்ஸ ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.